காய்கறி செடிகள், கீரைகளை மாடி தோட்டத்தில் வளர்ப்பவர்களை தான் பார்த்திருப்போம். ஆனால் கூரை வீட்டின் மேல் கீரை வளர்ப்பை மேற்கொண்டு ஆச்சரியப்பட வைக்கிறார் விவசாயி ஒருவர். யாரவர் பார்க்கலாம்.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தாலுகாவில் உள்ள அத்திக்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் விவசாயி பால்சாமி. கீரை வீடு எங்கிருக்கிறது என்று யாரை கேட்டாலும் இவரது வீட்டிற்கு வழிகாட்டுகிறார்கள். கடந்த 20 ஆண்டுகளாக கீரை விவசாயம் செய்து வருகிறார். ஆரம்பத்தில் ரசாயன உரங்களை பயன்படுத்திய இவர் கடந்த 4 ஆண்டுகளாக இயற்கை முறையில் சாகுபடி செய்து வருகிறார். தனது வீட்டுக்கு தகரத்தால் ஆன கூரை போட்டிருக்கிறார். கூரையை மறைக்க அழகுக்காகவும் சர்க்கரை நோயை குணப்படுத்தும் மருத்துவ குணம் வாய்ந்த சிறு குறிஞ்சான் கீரையை கூரையின் மீது வளர்த்து வருகிறார். இதன் இலைகள் பார்ப்பதற்கு சிறியதாகவும் முனை கூர்மையாகவும் மிளகாய் செடி போல காட்சியளிக்கின்றது. பூக்கள் வெளிர் மஞ்சள் நிறத்திலும் காணப்படுகிறது. இதன் இலை, தண்டு, வேர் ஆகியவை மருத்துவ குணம் வாய்ந்தவை என்றும் உடலின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் என்றும் கூறுகிறார்.
இது வந்து இந்த வீட்டில் கூலிங்காக இருக்குங்கிறதுக்காக தனியாக பிரத்யேகமாக பாதுகாப்பு வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். கிலோ 80 ரூபா ரேட்டு இது. மற்ற கீரைகள்லாம் 1/4 கிலோ 5 ரூபா. இது வந்து ரேட்டு கூட. வாடிக்கையாளர் மத்தியில் நல்லா வரவேற்பு சார். டெய்லி 50 கிராம் சாப்பிட்டாங்கன்னா சுகர் குறைஞ்சிக்கிட்டே வரும். வேற கேப்சூலோ மாத்திரை பொடி அது மாதிரி சாப்பிட வேண்டியதில்லை. இது ரெகுலராக 50 கிராம் பொரி சாப்பிட்டே வரணும்.
சர்க்கரை நோய்க்கு மட்டுமல்லாமல் விஷக்கடி, தோல் நோய், வயிற்றுப்புண், குடல் புண்ணையும் குணப்படுத்தும் வல்லமை வாய்ந்தது இந்த சிறு குறிஞ்சான். ஒரு வீட்டில் அவசியம் இருக்க வேண்டிய கண்டங்கத்திரி, தூதுவளை உள்ளிட்ட மூலிகைகளின் பட்டியலில் சிறு குறிஞ்சான் கொடியும் இடம் பிடித்திருக்கிறது.